அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னு சொல்லலாங்க. ஆமாங்க, ஆன்மீக தேடலை நோக்கிய ஒரு பயணம்னு கூட சொல்லலாம் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம பார்த்து பார்த்து செய்வோம். அப்படி நமது எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அலசி ஆராய்ந்து அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற ஒரு தீர்வை அற்புதமான ஆன்மீக பொருள்கள் மூலமாக நமக்கு கொடுத்துருக்காங்க SHRISHTI Oli அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிவைன் ஷாப். இது வந்து ஒரு சாதாரண கடை, ஏதோ நம்ம போய் பார்த்துட்டு வரக்கூடியது கிடையாதுங்க. நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தேடல்களுக்கும் ஒரு தீர்வாக அமைந்த ஒரு அற்புதமான ஸ்தலம்னு கூட சொல்லலாம் சிருஷ்டி ஒளியை பொறுத்த வரைக்கும். நான் பார்த்த பல கடைகளை காட்டிலும் பார்த்தீங்கன்னா இந்த கடையை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு தெய்வீக ஒரு ஆற்றல் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சிருஷ்டி ஒளியை பற்றி வலைதளங்களை நிறைய பார்த்துட்டு சரி நம்மளும் போய் பார்த்துட்டு நமக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு தான் போயிருந்தேன். ஸோ அப்படி போகும்பொழுது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கமெண்ட்ஸில் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா மனசு அவ்வளோ வலிக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்பொழுது சரி உங்களுக்கும் இது ஒரு தீர்வாக அமையுமே, நீங்களும் ஒரு தடவை போயிட்டு வாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை உங்களுக்காக நான் பிரத்யேகமாக கொடுத்துருக்கேனே சொல்லலாம். இந்த பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்து பெருமாள் வந்து எனக்கு ரொம்ப கொல்ல பிரியம்னு சொல்லலாம். முதல்ல என்னை வரவேற்றதே பார்த்தீங்கன்னா அவர் தான். ஸோ அவர்கிட்டே இருந்தே நான் இந்த பதிவை ஆரம்பிச்சிடுறேன். ஒவ்வொரு பொருள்கள்லையும் தெய்வீக தன்மை நிறைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்ம பஞ்சலோக சிலைகள்னு சொல்லுவோம் பாருங்க, அதை காட்டிலும் பார்த்தீங்கன்னா 7 உலோகங்களால் ஆக்கிய அற்புதமான சிலைகள் நிறைய வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நமக்கு ஆன்டிக் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு சுவாமி விக்கிரகங்களுமே அங்கே கிடைக்குது. ரெண்டாவது, இப்போ இந்த கடையை பற்றி ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறத காட்டிலும் திரு பாலாஜி அவர்கள் வந்து ஒவ்வொரு பொருளுக்குமான அற்புதமான அந்த ஒரு தெளிவான உரையை அழகாக கொடுத்துருக்காரு. வாங்க பார்ப்போம்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா மணி மந்திர ஔஷதம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஔஷதம் சொல்லக்கூடிய மூலிகையில் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இடம்புரி சங்கு, அதில் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தப்பொடி இருக்கும். நம்ம வீட்டில் வச்சு நம்ம இந்த தீர்த்தமாக உள்ளுக்கு பருகும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய வியாதிகள் போகும். இந்த பொருளுக்கு பேர் டிஃப்யூசர்னு பேர். இது பாருங்க, நான் உள்பட இந்த டிஃப்யூசர் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் போட்டு உங்களுக்கு தேவையான ஆயில் விட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னா நல்ல மாற்றம் இருக்கும். அந்த டிஃப்யூசர் ரேட் வந்து 500 ரூபாய் தான் வரும். ஸோ அதுக்கேற்ற ஆயில்ஸ்லாம் நம்ம இருக்குது, நான் காட்டுறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்கேற்ற முடிச்சு இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ பைரவர் முடிச்சு, பிரித்தங்கரா முடிச்சு, இந்த மாதிரி முடிச்சுகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம பிரச்சனைக்கேற்ற முடிச்சு போட்டுக்கலாம். அதே போல் கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய சண்டி, என்ன வரம் வேணாலும் அது நம்ம நம்மள்கிட்ட கேட்கலாம். வழிபாடு பண்ணும்போது திறக்கணும், மற்ற நேரம் மூடி வைக்கணும். ஸோ இந்த நம்மள்கிட்ட வந்து சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி சண்டி கிட்ட வரம் கேட்கலாம். 138 மூலிகை எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குலதெய்வத்தோட அனுகிரகத்தையும் இறந்தவங்களோட ஆசீர்வாதத்தையும் பெற்று தரும். ஸோ இது ஒரு காம்போவாகவே இருக்குது. மூலிகை எண்ணெய், ஆயில், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாம்பிராணி இதெல்லாம் இருக்குது. இது வந்து பதிமுக காம்போன்னு சொல்லுவாங்க. கொதிக்க வச்சு நம்ம குடிச்சோம்னா நமக்கு இருக்கக்கூடிய கஞ்சிஷ்டி கோளாறு, செய்வினை கோளாறுகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ப்ளூ எல்லாமே கொடுக்கும். இது வந்து தோஷ நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. நம்ம ஜென்ஸாக இருந்தாங்கன்னா புதன்கிழமை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை தேய்ச்சி குளிக்கணும். லேடிஸாக இருந்தாங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தேய்ச்சி குளிக்கணும். இந்த நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா 64 பிரச்சனைக்கு 64 ஆயில் இருக்குது. இந்த டிஃப்யூசர் காரணம் இல்லைங்களா, அந்த டிஃப்யூசருக்கு 64 பிரச்சனைக்கு 64 ஆயில்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. எல்லா பிரச்சனைக்கான முழுமையான தீர்வு பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவாங்க. நம்ம சொரக்குடுவைக்கு போடுறதுக்காக இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் அண்ட் பிளாக்கு, இது வந்து பியூர் ஒயிட் வெற்றியை கொடுக்கறதுக்காக. எதிரி இல்லாத வாழ்வு தர முடிச்சிருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 48 முடிச்சிருக்கும், 1500 ரூபா இருக்கும். ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று போடணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 50 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்மளோட பிரச்சனை தீர்க்கிற பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா கேட்டை சோழின்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு மணி அட்ராக்ஷன் சோழின்னு சொல்லுவாங்க. இது வந்து இல்லை மகாலட்சுமி சோழின்னு சொல்லுவாங்க, 300 ருபீஸ் வரும். கேரளாவில் வந்து யானை குண்டு மணின்னு சொல்லுவாங்க, மஞ்சாடி குருன்னு சொல்லுவாங்க. இது வந்து 300 ரூபா வரும். ஊதுபத்தி வந்து நம்மக்கிட்ட 60 ரூபாவில் இருக்குது, 300 ரூபாயில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாயில் இருக்குது. ஸோ ஊதுபத்தியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரகங்கள்ல நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. பச்சைக்கற்பூரம் pure original first quality 100 grams வந்து நம்மக்கிட்ட இருக்குது, 300 ருபீஸ் வரும். ஸோ செய்வினையோட மோசமாக வந்து கந்திஷ்டி, அந்த கந்திஷ்டி இருக்கா இல்லையா அப்படின்னு காட்டக்கூடிய பொடி கூட நம்மக்கிட்ட இருக்குது. அது சுற்றி போட்டோம்னா நமக்கு வந்து திஷ்டி இருக்கா இல்லையான்னு காட்டிடும். அதே போல் இல்லை சுற்றி பொடி இருக்குது. இல்லை சுற்றியில் வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் கூட இருக்குது. ஸோ 10 ட்ராப்ஸ் இட்டு நீங்கள் துடைக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா சந்தனாதி தைலம், சாம்பிராணி தைலம். நம்ம வீட்டை நறுமணமாக வைக்கிறதுக்கும் மற்றும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இறை விக்கிரகத்துக்கு இது அப்ளை பண்ணோம்னா நல்ல டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா உடல் கட்டு உடல் சுத்தி, நம்ம உடல் கட்டு உடல் சுத்தின்னு வாழ்க்கையில் ஒரு வாட்டி தான் போடக்கூடியது. இது ஒரு காம்போ மாதிரி. ஸோ நம்ம இது யூஸ் பண்ணும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும். நம்ம உடம்புல இருக்க கட்டுகள் உடஞ்சி நமக்கு மாற்றத்தை கொடுக்கும். இந்த பொருளுக்கு பேர் வந்து ஏறு சிங்கி கலசம் பேர். வாழ்க்கையில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. இதை ஜஸ்ட் வச்சா மட்டும் போதும். உள்ளே இருக்கிற குங்குமத்தை எடுத்து ஜவ்வாது பவுடர் போட்டால் போதும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருளுக்கு பேர் பஞ்சகவ்ய பன்னீர்னு பேர். 60 ரூபா தான் இது ஒரு ரேட்டு. ஸோ நீங்கள் தண்ணியில் கலந்து வீடு முழுக்க தெளிக்கலாம், நல்ல டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும். அதே போல் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடி ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணுறதுக்கு மலைவேம்பு கப்பெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் காளி பாதம் நம்ம வீட்டுக்கு உள்ளே நுழையும் பொழுது மாட்டினா நல்ல டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். அதே போல் கப்பு சாம்பிராணி இருக்கும். சொரக்கா உண்டியல் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் ஆகாத ஒரு விஷயம். ஸோ 48 நாள் ஒருத்தங்க காசு சேர்த்துட்டாங்கன்னா 100% நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். ஸோ 900 ருபீஸ் சொரக்கா உண்டியல் எடுக்கிறாங்கன்னா 500 ருபீஸ் ஆயில் வந்து அவங்க வாங்கணும். அதுவே அவங்க 1500 ருபீஸ் சொரக்கா உண்டியல் எடுத்தாங்கன்னு சொன்னோம்னா 500 ரூபாய் ஆயில் வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்போம். அதில் வந்து காம்போ இருக்குது, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஒரிஜினல் திருவோடுலாம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பசங்க படிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் காம்போ அப்படின்னு ஒன்று தனியாக இருக்குது. அதே போல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இப்போ நான் உள்பட இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், இந்த காம்போ தான் யூஸ் பண்ணுறேன். இதில் 13 எண்ணெய் வரும். இது பசங்க படிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இது வரும். ஸோ வேணுன்றவங்க இதை வாங்கிக்கலாம். அதே மாதிரி சாம்பிராணியில் வந்து வெள்ளை குங்கலையும், அதே மாதிரி 138 மூலிகை சாம்பிராணி, கருப்பு குங்கலையும், இதில் வந்து பார்த்திங்கன்னா வியட்நாம் பால் சாம்பிராணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்தோனேஷியா சாம்பிராணி, இந்த மாதிரி பொருட்கள் தான் நம்மக்கிட்ட இருக்கும். எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இருக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது.
ஹென்னா பவுடர் உங்களை தலையில் தேய்ச்சி கொடுக்கும்போது ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய ஹென்னா பவுடர் இருக்கும். ஸோ நமக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் வர்றதுக்காக பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியோட அந்த பொடி இருக்கும். விளக்கேற்றும் போது ஒரு பிஞ்ச் போட்டால் போதும், நல்ல டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த கொலுவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பீங்கான் ஐட்டம்ஸ் இருக்குது. எல்லாமே ரேட் கம்மி. ஆனால் இந்த பீங்கான் ஐட்டம்ஸ்லாம் வந்து நேரில் வந்து தான் நம்ம வாங்க முடியும். ரொம்ப சீப் ரேட்டில் இருக்கும். எல்லாமே யூனிக் கலெக்ஷன்ஸாக இருக்கும். ரொம்ப சீப் ரேட்டில் இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் 60 ரூபா தான். அந்த கோகோனட்டில் இருக்கிற லேம்ப்லாம் கூட உங்களுக்கு 60 ரூபா தான் வரும். ஸோ ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பெரிய விநாயகரே நம்ம கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் இந்த ஆதி யோகி இவரை எடுத்திங்கன்னா 260 ரூபா தான். நல்லாவே இருக்கும். ஃபினிஷிங்லேருந்து எல்லாமே இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இதெல்லாமே நேரில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி சங்கு பேங்கல் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சங்கு பேங்கல் வந்து பியூர் ஒரிஜினல் சங்கு பேங்கல் இருக்குது. பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வ செல்வாக்கு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, கெடுபுதி கெடு எண்ணத்தோட யாரும் நெருங்க முடியாது. 2க்கு 2லேருந்து 2க்கு 10 வரைக்கும் நமக்கிட்ட இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ரோஸ் வுட்டு பீடம் இருக்குது. ஸோ ஒரிஜினல் ரோஸ் வுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தங்க கோலம் அந்த இது ஃபாயில் போட்டிருப்பாங்க. ஸோ இது மேலே விளக்கேற்றலாம், இதெல்லாம் பண்ணலாம், நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா கொலுக்கு நிறைய பொம்மை கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வெற்றியை கொடுக்கக்கூடிய வெற்றி வேர் விநாயகர் நம்மக்கிட்ட அவைலபிள் உண்டு. ஸோ சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வெற்றி வேர் விநாயகர் இருக்கார். நம்ம வீட்டில் வந்து சுவாமி ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் போடுறதுக்கு பற்றி இது இந்த மாதிரி வெல்வெட் கிளாத் போடுறது சுவாமியோட விக்கிரகம், சாமியோட சிலைகள்லாம் வைக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுறதுக்கு இது யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் ஃபென்ஷுவை ஐட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தான அனுகிரகத்தை பெற்றுத்தரதுக்கு குலதெய்வ தேங்காய் நம்மக்கிட்ட இருக்குது. இதில் வந்து கல்லுப்பு நிரப்பி அந்த இது பண்ணுவாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சாண்டிங் பாக்ஸ் நம்மக்கிட்ட வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஸோ சாண்டிங் பாக்ஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிள் உண்டு. அதே மாதிரி ஃபென்ஷுவை ஐட்டம்ஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிள் உண்டு.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கடையில் வந்து அவங்க அப்படியே உங்களுக்கான ஒரு தேடல்களுக்கான அந்த ஒரு தீர்வாக தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கும். எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆமையெல்லாம் வந்து வீட்டில் வச்சுக்கலாமா அப்படின்னு ஒரு சில காலங்களுக்கு முன்னாடியே சந்தேகம் நிறைய இருந்துச்சு. ஆனால் அங்கே போய் அவங்க கொடுத்த அந்த ஒரு விளக்க உரைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வாங்கி வைக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஆமை சார்ந்த விஷயமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அங்கே உடனே பார்த்தீங்கன்னா நான் ஒரு பார்த்து வியந்த ஒரு விஷயம் அப்படின்னா எனக்கு அம்பாள் வந்து தத்ரூபமாக பார்த்தீங்கன்னா அப்படியே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த கோலம். ஸோ அவங்களுடைய ஆசீர்வாதத்தினோட தான் அந்த ஒவ்வொரு பொருள்களும் உங்கள் இல்லம் தேடி வந்து உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு தீர்வாகவும் அருமருந்தாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது எல்லாமே வால் ஹேங்கிங். ஸோ வீட்டை வந்து அலங்காரம் பண்ணுவதற்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒவ்வொரு வால் ஹேங்கிங் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்கள் நிறைந்திருக்கு. ஸோ ஒரு தடவை நீங்கள் அந்த இடத்த விசிட் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அதனுடைய தெய்வீக சக்தி நீங்கள் உணரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். ஸோ எல்லா பொருள்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விளக்க உரை அழகாக அவங்க கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பார்த்து தேர்ந்தெடுக்கிறது மூலமாக பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஆற்றலும் அப்படியே இல்லத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சேரும்னு சொல்லலாம்.
இவங்க வந்து செவ்வாய்க்கிழமை மட்டும் வாரத்தில் பார்த்தீங்கன்னா விடுமுறை, மற்ற நாட்கள் எல்லாமே வேலை நாட்கள் தான். நீங்கள் போகிறதா இருந்தால் திங்களை போங்க, அதுக்கப்புறம் மற்ற நாட்கிழமை பார்த்துக்கோங்க, செவ்வாய்க்கிழமையை தவிர்த்துடுங்க. காலையில் 10 மணிலேருந்து ஷாப் ஓப்பன், உங்களுக்கு மாலை வரைக்கும் இருக்குது. ஸோ எந்த நேரம் கிடைச்சாலும் சரி போயிட்டு வாங்க. மறைமலை நகரில் தான் இருக்காங்க. ஸோ சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு மணி நேரம் ஆகும் உங்களுக்கு. நம்ம ஊர்லேருந்து போகிறோம் அப்படின்னா நமக்கு நேராக பைபாஸ் உள்ள போகும்பொழுதே பார்த்தீங்கன்னா மறைமலை நகரில் இந்த கடை வந்து உங்களுக்காக காத்துட்ருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த விக்கிரகங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இது நம்ம பேசுவோம், லைக் என்ன மாதிரியான விக்கிரகம், இதனுடைய தோற்றம் அமைப்பு நம்ம நினைப்போம். அதாவது அவங்க சொல்றது என்னன்னா 7 பொருள்கள், பஞ்ச லோகங்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை தாண்டி அடுத்து ஒரு 2 உலகங்கள் சேர்த்து 7 பொருள்கள் கொண்டு தயாரிக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளுமே வந்து அங்கே சுவாமி விக்கிரகங்களாகவும் அழகான நடன அமைப்போடு பார்த்தீங்கன்னா அமர்ந்திருக்காங்க. பார்க்கும் பொழுது தான் நமக்கு ஒரு தேடல் இருக்கும் இல்லையா, நமக்கு தேவையான விஷயங்கள் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதை நீங்கள் வந்து இந்த இடத்துல போய் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சொல்யூஷனாகவே தாராளமாக கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட கமெண்ட்ஸில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமே அதுதான். கார்த்திகா, எனக்கு வந்து பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு 1 2 இல்லை சொல்கிறதுக்கு அப்படின்னு இப்படிலாம் இருக்கக்கூடியவங்களுக்கான ஒரு அற்புதமான தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக SHRISHTI Oliயா இருக்கும். என்னதான் நம்மளுடைய தேடல் வந்து ஆன்மீகம் சார்ந்து இருந்தாலும் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா. ஸோ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், நமக்கு போயிட்டு அழகாக போய் பார்த்து நமக்கு தேவையான பொருட்கள் வாங்கும்பொழுது குழந்தைங்க வந்து நமக்கு பக்கத்தில் ஏக்கமாக நிற்பாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம என்னடா வாங்கி கொடுக்குறது அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். எண்ணில் அடங்காத பொருள்கள் குழந்தைகளை கவர்வதற்காகவும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கொட்டி வச்சிருக்காங்கன்னே சொல்லலாங்க. ஸோ ஒவ்வொரு பொருள்களும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய புத்தி கூர்மைக்காகவும் அங்கே நிறைய ஆக்டிவிட்டிஸ் சம்மந்தமான பொருட்களும் இருக்குது. ஸோ நீங்கள் போகிறீங்க அப்படின்னா பிரச்சனைகளுக்கு தீர்வு மட்டும் கிடையாது, குழந்தைங்களுக்கு ஒரு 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 வளர்ச்சி, ஒரு ஞாபக வளர்ச்சியாக இருக்கட்டும், குழந்தைங்களோட ஆக்டிவிட்டீஸை டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், எல்லா விதமான டாய்ஸு அந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் சம்மந்தமான ப்ராடக்ட்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் குழந்தைங்களையும் தாராளமாக கூட்டிகிட்டு, எங்கடா குழந்தைங்களை விட்டுட்டு போகிறது அப்படின்னு நினைக்காதீங்க, கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையான தாராளமாக நீங்கள் வாங்கி கொடுத்துடலாம். எனக்கு தெரிஞ்சு பல விஷயங்கள் வந்து இந்த கடையில் நான் வந்து ஒவ்வொரு விஷயமா நான் நோட் பண்ணும்பொழுது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குங்க. ஸோ உங்களுக்கே யோசிச்சு பாருங்களேன், நம்ம வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனோட நம்ம லைஃப் போயிட்டே இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு தேடல்கள் வந்து நமக்கு நிச்சயமாக கை கொடுக்கும் பொழுது நம்ம ஏன் அதை மிஸ் பண்ணணும்? ஸோ கிடைச்சா நேரம் இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. மறைமலை நகரில் இருக்கக்கூடிய SHRISHTI Oli டிவைன் ஷாப் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித ஒரு ஆற்றல் உங்களுக்குள்ளே வந்து ஏற்படுத்தும். அதை நீங்கள் உணர கண்டிப்பாக தயாராக இருங்க. அப்புறம் குலதெய்வத்தோடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய குலதெய்வ குல வழிபாடுன்னு சொல்லுவாங்க, அந்த குடுவையும் இருக்குது. அதுக்கப்புறம் டீ குட்ல மலவேம்பில் செய்யப்பட்ட இந்த கிச்சன் ஆக்சசரிஸ்லாம் இருக்குது. எதுக்கு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் உடலுக்கு வந்து கசப்புத்தன்மை கிடைச்சா ரொம்ப நல்லது. பட் நம்ம அதை எடுத்துக்க மாட்டோம் இல்லையா. ஸோ அதை நமக்கு ஒரு பொருளாக வாங்கி வீட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம அதை யூஸ் பண்ணும்போது சமையல்லையும் பார்த்தீங்கன்னா அது கலந்து நமக்கு உடலுக்கு நல்ல ஒரு ஆற்றலையும் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி கிச்சன் ஆக்சசரிஸும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களுடைய ஷாப் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு லொக்கேஷன் பார்த்துட்டு போயிட்டு விசிட் பண்ணிட்டு வாங்க.
நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். இந்த புவனேஸ்வரி தாயாரின் ஆசீர்வாதம் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.